அசர் தொழுகை முடிஞ்ச டைம் தான் வந்திருக்கு. அசர் தொழுகை முடிஞ்சிட்டு முடிஞ்சப்போ தான் வந்தேன். இப்போ இந்த டைம் நாங்கள் நாலு மணி இப்போ நான் வந்திருக்கேன். நாலு மணிக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். பாருங்க, எனக்கு இவ்வளோ அழகான முறை, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பள்ளி. உள் தோலை இருந்த படிகள்லாம் இவ்வளோ அழகாக மரத்தால் செய்யப்பட்ட படிகள் வந்து அவ்வளோ அவ்வளோ வடி அவ்வளோ அழகாக செஞ்சிருக்காங்க. அந்த படிகள்லாம் அவ்வளோ அழகு தோட்டத்தோடு இருக்குது, அழகான முறையில் இருக்குது இந்த பள்ளி. நீங்களே கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் வந்து காத்தவங்களுக்கு வந்து இந்த அக்ஸா பள்ளி ஒருத்தர் பாருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அக்ஸா பள்ளி தெரியாது. ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காம நம்ம யூடியூப் சேனலுக்கு
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா பலஸ்தீனுக்கு வந்தேன். பலஸ்தீன் அக்ஸா பள்ளிக்கு தான் வந்திருக்கேன். பலஸ்தீன் நாட்டுக்கு தான் வந்திருக்கேன். நேர்களே, நீங்கள் இப்படி சொன்னால் நம்பிங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரியும். இப்போ நாங்கள் வந்திருக்கோம் காத்தான்குடி அமைத்துக்கு அக்ஸா பள்ளிக்கு தான் வந்திருக்கேன். இந்த அக்ஸா பள்ளியில் பெரிய பிரபலமான பள்ளி அந்த பள்ளி. ஏன்னா ஏகப்பட்ட பல பல ஊரில் இருந்து நிறைய பேர் இந்த சுற்றுலா வராங்க. ஏன்னா இந்த பள்ளியை பார்த்து அப்படி அழகான முறையில் பலஸ்தீன பள்ளி பாட்டி பலஸ்தீன் பள்ளி எப்படி அதே வடிவத்தில் அமைக்கப்பட்ட பள்ளி தான் அந்த பள்ளி. இந்த நேர்களே, இந்த பள்ளிக்கு நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னு அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பள்ளியாக இருக்குது இந்த பள்ளி. நேர்களே, கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பள்ளிக்குள்ளே என்ன அம்சம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோ போய் பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். வெளி தோட்டத்தை பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகாக இருக்குது நேர்கள். அவ்வளோ ஒரு அழகான அந்த பள்ளி தான் அந்த பள்ளி. நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வராங்க. வந்து இந்த பள்ளியில் பார்க்க ஃபோட்டோ ஷூட் எடுக்க இப்படி. ஆனால் அதே போல் பெண்களுக்கு வேறு வழி, ஆண்களுக்கு வேறு வழி. இந்த இந்த பக்கம் ஆண்கள் போகிற வழி, இன்னொரு வழி பின்புறமாக அது பெண்களுக்கு போகிற வழியாக வச்சிருக்காங்க. ஏன்னு சில ஆண் இங்கே தொழுகை நடக்கிறதுக்கான பெண்கள் அந்த பக்கம் போயிடலாம், அதுக்காண்டி பெண்கள் வேறு வழி வச்சுருக்காங்க. அந்த பள்ளி என்ன அம்சம் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. அதே டைமில் அந்த உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு அதையும் நம்ம பார்ப்போம். உள்ளே போய் உள்ளே போய் நம்ம பார்ப்போம். என்ன சார் உள்ளுக்கு என்ன மாதிரி என்ன வடிவத்தில் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது, அந்த பள்ளியும் தெரியாது, உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அக்ஸா பள்ளி வடிவத்தில் உள்ளுக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குன்னு நான் நேர்களே உள்ளே போய் இப்போ நான் பார்ப்போம். உள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு அரபு தெரிஞ்சவங்க நீங்கள் இதை வாசிக்கலாம். அதே டைமில் நம்ம உள்ளே போய் என்னென்ன மாதிரி எப்படி இருக்குன்னு உள்ளே போய் நம்ம போய் பார்ப்போம். ஆ, இவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு அழ அழகான ஒரு வடிவாக இருக்குது இந்த உள்ளே உள் தோட்டங்கள், தூண்கள் என்ன, விளக்குகள் என்ன, இப்படி அழகாக இருக்குது பாருங்க. நேர்களே, தொழுகை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்த இடம் அசர் தொழுகை முடிஞ்ச டைம் தான் வந்திருக்கு. அசர் தொழுகை முடிஞ்சிட்டு முடிஞ்சப்போ தான் வந்தேன். இப்போ இந்த டைம் நாங்கள் நாலு மணி இப்போ நான் வந்திருக்கேன். நாலு மணிக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். பாருங்க, எனக்கு இவ்வளோ அழகான முறை இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பள்ளி. உள் தோட்டத்தை பாருங்க நேருக்கு, தூண்களும் அப்படி எவ்வளோ வடிவாக இருக்குது. மனோரா பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது நேருக்கு. அவ்வளோ வடிவான வகையில் இந்த பள்ளி அமை அமைந்து அமைச்சிருக்காங்க. அக்ஸா பள்ளி தோட்டத்தை அமைக்க தொழுகை விரிப்புகளை பாருங்க நேருக்கு, இவ்வளோ அழகாக இருக்குது. அதே டைமில் மேலுக்கு எப்படி தெரியும், மேலே நம்ம இப்போ பார்ப்போம். மேல் தூக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த இப்போ கீழ் துணை பார்க்க, அடுத்து நாங்கள் மேல் துணை இப்போ பார்க்க போகிறது அடுத்த கட்டம். மேலே போய் பார்ப்போம். மேலே என்னமா இருக்குன்னு மேல் தோட்டத்தை பார்க்க பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு தான் இருக்குது. நாங்கள் மேலே இருந்த கீழ் தோட்டத்துக்கு வீடு எடுத்து பார்க்குறோம் வைக்கிறோம். பாருங்க, இந்த பள்ளியில் இருந்த படிகள்லாம் அவ்வளோ அழகாக மரத்தால் செய்யப்பட்ட படிகள் வந்து அவ்வளோ அவ்வளோ வடி அவ்வளோ அழகாக செஞ்சிருக்காங்க. அந்த படிகள்லாம் அவ்வளோ அழகு தோட்டத்தோடு இருக்குது, அழகான முறையில் இருக்குது இந்த பள்ளி. நீங்களே கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் வந்து காத்தவங்களுக்கு வந்து இந்த அக்ஸா பள்ளி ஒருத்தர் பாருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அக்ஸா பள்ளி தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அநேக பேருக்கு பள்ளியை தெரியாது. வந்து அந்த ஒரு பள்ளியை சுற்றி பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஆண்கள் ஒரு பகுதி, பெண்கள் ஒரு பகுதியாக வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா ஆண்கள் பார்க்க பெண்கள் வரையில்லாதானே, அதுக்கான அப்படி வச்சுருக்காங்க. பள்ளியை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் எவ்வளோ வடிவமைப்பு செஞ்சு பாருங்க நேர்கள். அந்த பள்ளி அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளியாக இந்த பள்ளி இருக்குது. நேர்கள் கண்டிப்பாக நீங்களும் காத்தோடிக்கா இந்த பள்ளியை வந்து பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பள்ளி பாருங்கள். ஸோ வேறு எல்லாம் விளக்க பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு இது வந்து ஒரு லைட் தான். இது லைட் செட் தான். இப்போ இந்த தொங்க விடுறது லைட் செட் எத்தனையோ ஒரு டொன் வரும் போல, நாலாச்சும் ஒரு ஆயிரம் டொன் சரி இந்த இந்த விளக்கு வரும் போல, இந்த லைட் வரும் போல ஒரு ஆயிரம் டொன்னை தாங்கி தான் இந்த இது இருக்கும் போல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இது உண்டு, பெரிய ஒரு லைட் செட் ஒன்று தான் இது. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே அதை பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகான பள்ளி ஒன்று அந்த பள்ளி. ஆனால் இதுக்கெல்லாம் டிக்கெட்லாம் அறுவடை எல்லாம் அதெல்லாம் இல்லை. நீங்கள் ஆண்கள் அதெல்லாம் சொன்ன மாதிரி ஆண்கள் முன்பகுதி, பெண்கள் பெண்கள் பின்பகுதியாக வந்து பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் எல்லாரும் வந்து பார்க்க, யார் யாரும் வந்து பார்க்கலாம். அது அந்த முறைப்படி போனாங்களும் உள்ளே போய் பார்க்கலாம். முறைப்படி போய் பார்த்து பார்க்கலாம். இவ்வளோ அழகான பள்ளி பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்கு. பெரிய ஒரு இவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய வடிவாக வைக்கப்பட்டு எப்படி பள்ளி ஆக்கி அக்ஸா நம்ம அக்ஸாக வந்தான்னு பலஸ்தீன் போய் இல்லை, பலஸ்தீன் பள்ளியும் அதே ஷேப்லனா சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் அதே வடிவம்னு சொல்கிறாங்க. ஆனால் பலஸ்தீன் போயிருந்தவங்களுக்கு தெரியும், அடே அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குன்னு தெரியாதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும். அவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்கள். இந்த விளக்கு ஒரு இது லைட்டு செட்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நேர்களே. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான இடம் தான் அந்த இது. மிகவும் அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான முறை இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க அந்த பள்ளியை. அவ்வளோ அழகாக செய்யப்பட்டிருக்க பள்ளி, அவ்வளோ அழகான பள்ளி உண்டு. கண்டிப்பாக நீங்களும் எங்கே சரி ஊர்லேருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பள்ளியை பாருங்கள். பள்ளியை பார்க்க வேண்டிய இடம் தான் இந்த பள்ளி உண்டு. அவ்வளோ அழகாக இருக்கும். அதே டைம் வந்து பள்ளிக்கு முன் துறம் முன்பக்கமெல்லாம் சூட்டி சூட் போட்டு சொல்ல இருக்கான்னு சொல்கிறாங்க.